வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கண்டு நம்புறேன். இன்றைக்கு எங்க வந்து நிற்கிறேன் பார்க்க உங்களுக்கு தெரியும். எப்படியும் எதனா ஒரு பக்கத்தால கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது மார்க்கம் அண்ட் ஸ்டீல்ஸ் பிளாசாவில் நிற்கிறேன். விஜயா ஜுவல்லரின்ற அந்த லக்கி வின்னர் யாருன்றதை பார்க்கறதுக்காக வேண்டி உங்களுக்கும் தெரியப்படுத்த வேணுமென்றக்காண்டி வந்திருக்கிறேன். அடுத்தது உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. நிறைய பேர் எந்த வீடியோ பார்த்து வந்து இங்கே நீங்கள் உங்களுக்கு அந்த நகை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிக்கிறோம். நிறைய பேர் லொட்டரியிலையும் வந்திருப்பீங்க. அந்த கார் வின்னர் எந்த வீடியோ பார்த்து வந்ததுதான் சந்தோஷம். பார்ப்போம் இன்றைக்கு அந்த ஆர் அந்த அதிர்ஷ்டசாலி என்றது 100% தெரிய போது. கார் அங்க நிக்குது. அதை விட மேள கச்சேரிகளோட நிறைய பாட்டு நிகழ்ச்சி, சாப்பாடு, அப்படிக்கான விஷயம் ஒரு செலிப்ரேஷன் மாதிரியே போகுது. இப்போ சக்சஸ் செலிப்ரேஷன் மாதிரி கொண்டு போய் கொண்டு இருக்குது. பார்க்க உங்களுக்கு தெரியும். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்குது. இப்பயே எவ்வளவு பேர் நிக்கிற பண்ணாங்க. இரவு 11 மணி வரை இந்த ப்ரோக்ராம் நடக்குதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படியே நாங்கள் என்னென்ன நடக்குதுன்னு அப்படியே பண்ண ஒவ்வொரு ஆக்கள் இப்ப இதுல எல்லாருமே வந்து எல்லாருமே எதனா ஒரு சாமான் வாங்கின ஆக்களா தான் இருப்பினோம். அப்ப நாங்கள் போய் கேட்போம் ஒவ்வொரு ஆக்களோட எக்ஸ்பீரியன்ஸும் அடுத்து என்னென்ன நடக்குதுன்றது. நிறைய ஃபேமஸான மியூசிக் பாட்டு படிக்கிறார்கள் எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் மறக்காம என்ன பண்ணணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணுங்க. வாங்க அப்படியே போய் அப்படியே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சிம்பிளாக ஒரு சின்ன ஷார்ட் வந்து பாருங்க. இந்த இடத்துல நடக்கிற சாம்பு இது ஒரு என்ன சொல்ற ஒரு நிகழ்ச்சி, என்ன ஒரு கிரவுண்டு இல்லை, இப்போ மார்க்கம் அண்ட் ஸ்டீல்ஸில் நடந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி மாதிரி பிரம்மாண்டமாக நடக்குது. இந்த இடத்துல இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா நான் ரெண்டைக்கு காண்றேன். மேபி முதல் நடந்திருக்கலாம், நான் ரெண்டே காண்றேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் நடக்கிறது பதிலாக ஐஸ்கிரீம் கடைக்கு ஐஸ்கிரீம் மேன் வந்து நிற்குது. அப்படி ஒரு இந்த பிளாசாவே இந்த இடத்தையே வேறொரு மாதிரி மாற்றிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி இன்றைக்கு 11 மணி வரை நடக்குது. நீங்கள் எப்படியும் நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் பார்ப்பீங்க. ஆனால் எனக்கு என்ன சொல்லுங்க, அந்த பொறாம யார் அந்த காரை கொண்டு போக போறா ஆள், அந்த காயத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். சத்தியமா அந்த கார் விழுகிறவனுக்கு இன்றைக்கு இல்லை என்ன தெரிஞ்சு ஒரு கிழமைக்கு நித்திர வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏனெண்டா சும்மா இல்லை, அது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் உள்ள கார், Audi A3 2024 அப்படியும் பெரிய ப்ரைஸ், அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அதை விட நகை 10 பவுன் நகை, 5 பவுன் நகை, 100 பேருக்கு 1 கிராமில் கொயின் மாதிரி எல்லாம் கொடுக்கணும் ஆறுதல் பரிசு. இந்த
கஸ்டமர் வந்து யூடியூப்ல எப்படி வந்தீங்கன்னு கேட்டா சொல்லுவீனே, அற்புதத்தை பார்த்தனாங்க, அற்புதத்தை பார்த்தேன்.
அப்ப அற்புதம் அதான் சொன்னேனே.
ஆமா,
எனக்கு என்னன்னா அந்த அற்புதம் யூடியூப் வீடியோ பாக்குற ஆறு நாள் இவ்வளவு வேணும், இல்லைன்னா எனக்கு இவ்வளவு வேணும்.
ரெண்டு ரெண்டு டேபிள் விடுவோம்.
எனக்கு விழுவே. அப்படி காருக்கு யாருக்கு போக போக அடி போடவே இல்லை.
அம்மாஜி எடுத்துட்டா லைசன்ஸ்.
உனக்கு விழுந்தா நான் தரணும்.
ஓகே.
அப்படிதான். இப்ப யாரோ ஒரு ஆளுக்கு விழ போகுது அப்படி. அப்ப அந்த விழுந்தவன் ஃபீலிங் எப்படி இருக்க போகுது?
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
டேய், எனக்கு விழுந்தா எப்படி இருக்கு?
அம்மா கூட்டி வந்து விஜய் லைசன்ஸ்.
அம்மா இப்ப லைசன்ஸ் எடுத்துக்கிறோம் 22ஆம் தேதி. கொஞ்சம் சில பிரச்சனையால அம்மா வரையலாம் போயிட்டு, ஏண்டா 11 மணி ஆகும், லேட் ஆகும், அதால வரையலாம் போயிட்டு பிரச்சனை இல்லை.
ஓகே.
நல்ல க்ரௌட் வந்திருக்கிறோம் நாக்கள்.
நல்ல.
நீங்க அவர் கொஞ்சம் பிஸியா இருக்கிறார், போயிட்டு வரட்டும்.
Thank you.
நாங்க வேற யாருக்கோட வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
இனி கூட.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்களா? என் பேர் ஆண்டன்.
சிறப்பாக இங்கு இசை நிகழ்ச்சிகளை வழங்குவதற்காக
நல்லா இருக்கிறேன். நீங்கள்?
நான் சூப்பரா இருக்கிறேன்.
நல்ல வாய்ஸோட ஒரு ஆளை கண்டிருக்கிறேன்.
சஞ்சீவ் ஜுவல்லரியினுடைய நீதன் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து
செம வாய்ஸா இருக்கு கூட. வணக்கத்திலேயே செம தென்பா இருக்கு. அப்ப எப்படி நிகழ்ச்சி போய் கொண்டிருக்குது?
சூப்பரா போய் கொண்டிருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மார்க்கம் அண்ட் ஸ்டீல் சந்திப்புல விஜயா ஜுவல்லரி இன்றைக்கு ஒரு பிரம்மாண்டமான மாபெரும் பரிசு மழையும் இசை நிகழ்ச்சியையும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
வந்திருக்கின்ற பெண்மணியோடு இணைந்து உங்கள் அனைவரையும் இசை மழையில் மகிழ்விக்க இருக்கின்ற இசை கலைஞர்களுக்கும் இங்கு வருகை செய்திருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் மற்றும்
இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா டொரண்டோட ஒட்டுமொத்த சனத்தொகையும் இங்க பார்க்கக்கூடியதா இருக்கு.
தொழில் அதிபர்கள், வியாபார ஸ்தாபனங்களை நடாத்துபவர்கள், ஊடகத்துறையினர்கள் அனைவருக்கும் என்னை சிறப்பாக அறிமுகம் செய்த என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வரவேற்பை சிறப்பாக விஜயா ஜுவல்லரி கடந்த ஜூன்
இப்ப நேரம் ஆக ஆக இன்னும் நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதே இதுல குறிப்பா இந்த யூடியூப் நிறைய பேர் செய்து கொண்டிருக்காங்க. ஆனா கலிஸ்டன் செய்யற ஒரு அந்த பவர் மற்ற யூடியூப் சேனலுக்கு இல்ல.
ஓ, நன்றி நன்றி, thanks.
மாதம் 30ஆம் தேதி ஒரு அட்டகாசமான ஒரு ஆரம்பித்து டொரண்டோ ஒரு வியாபார நகரம், தொழில் நகரம்.
அப்ப அரை ஒரு ஆளுக்கு இந்த கார் விழ போகுது. இப்ப எனக்கு என்னன்னா அந்த கார் விழுகிற ஆறான்றது வேகமா தெரியணும் மாதிரி கிடக்கு. உங்களுக்கும் அதே ஃபீலிங் கூட இருக்கு.
அதிலே ஒரு புதுமையான
எஸ்,
நீங்களும் மேல செலக்ட் ஆயிருக்கிறீங்களோ?
ஆரம்பித்து அன்று
நான் செலக்ட் ஆக இல்ல.
ஆ
முதலாக 2 மாதங்கள்
கூடுதலா இந்த ப்ரொமோஷன் கார் இப்படி ஒன்று
ஆ
சிறப்பாக ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களை ஒரு
விழப்போகுது பெருசான்னு சொல்லி நிறைய பேருக்கு அதை கொண்டு போய் சேர்த்ததுல
ஓ, நீங்கள்
சிறந்த வியாபார ரீதியாக வெற்றி வியாபார ரீதியாக
எந்த கம்பெனிக்கும், அதாவது மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்ஸ் என்ற எங்கட கம்பெனிக்கும் ஒரு பங்கு இருக்கு.
ஓ,
ஸோ அந்த வகையில விஜயா ஜுவல்லரியில இந்த செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு முதல்ல யார் யாரெல்லாம் $3000க்கு மேல நகை வாங்கினாங்களோ அதுல ஒருவரை அதிர்ஷ்டசாலியா தெரிவு செய்து 2024 Audi A3 காரை பரிசா வழங்குறதுக்கு இன்றைய தினம் ஒரு நிகழ்ச்சி ஒன்றை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
அவர் சிறந்த தன்னுடைய வாடிக்கையாளர் கொண்டு தனக்கு கிடைக்கின்ற ஒரு பெரும் காலத்திலே ஒரு பெரும் பகுதியை மக்களுக்கே கூட்டி கொடுக்கின்ற ஒரு வியாபார யுக்தியை பயன்படுத்தி தன்னுடைய சக வியாபார ஸ்தாபனங்களையும் அரவணைத்து ஒரு சிறந்த நிகழ்வை ஏற்படுத்தி இன்றைக்கு வெற்றி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார் யுவநீதன் அவர்கள்.
உண்மையிலேயே மிக சிறப்பாக நடக்குது.
அவர்களுக்கும் கலந்த கரகோஷத்தை எங்கள் அனைவருடைய வழங்கிக் கொண்டு அவருடைய ஸ்தாபனத்தின் ஊடாக இன்று பலர் பயன்பெற
ஏன்னா நிறைய ஆக்களும் வந்திருக்கிறோம். இது ஏதோ எனக்கு அந்த எப்படி ஒரு கடையில நடக்கிற நிகழ்ச்சி மாதிரி தெரியல, இது ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் நடக்கிற மாதிரி கிடக்குது.
நானும் அதே தான் ஃபீல் பண்றேன்.
இருக்கின்றீர்கள்.
ஓ, நன்றி அண்ணா, உங்களோட கதைச்சது சந்தோஷம்.
பல பரிசு பொருட்களை கொள்ள.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா முதலாவதா அந்த நான் சொல்லியிருப்பேன் 100 கிராம் அந்த பிரைஸுக்கு 100 பேருக்கு கொடுக்க போறோம். அதுக்கான முதலாவது குழுக்கள் தான் நடந்து கொண்டிருக்குது. இப்போ 25 பேருக்கு இதுல கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆறு அந்த 25 பேரும் நாங்கள் இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் இதில் பார்க்க போகிறோம். அதை இப்போ நடந்து கொண்டிருக்காங்க. மேடையில் பார்த்தீங்கன்னா யார் அந்த வின்னர்ன்றதை எடுக்க போயிடும். ஒரு சின்ன தான் பிடிச்சி விட்டுருக்கணும். அப்படி வாங்க உள்ள போய் என்னன்னு பார்ப்போம் அதை.
அப்ப
Ticket number 252, Naresh E.
இப்போ 25 பேருக்கு இப்போ 1 கிராம் படி கொடுக்க போயினமாக்கும் என்ன மாதிரி?
So only a few more.
யா, 25 பேருக்கு கொடுக்குறது, 25 பேர்ல 100 பேருக்கு.
2647.
100 பேருக்கு இப்போ 25 பேருக்கு துவங்கி இருக்குதான்.
2647. Radha.
ஆனா உண்மையிலே நல்ல ஒரு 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 என்ன சொல்ற, ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. என்ன இப்போ ஒரு கடை, ஒரு கடையால, ஒரு நகை கடையால நடக்கிற
யா, கண்டிப்பா.
164 164.
ப்ரோக்ராம் மாதிரி தெரியல, பெரிய லெவலில் நடக்குது.
Or your name, please meet us at the Vijaya Jewelry booth and we'll be giving you your prize.
இது வந்து எந்த நகைக்கடையும் செய்யாத ஒரு வித்தியாசமான ஒரு idea. So 100 பேருக்கு கொடுக்குறன்றது it's not easy.
So first 25 தான் நம்ம பண்ணிருக்கோம்.
So இதை மாதிரி செய்யறது வந்து நிறைய பேருக்கு இது ரீச் ஆகும், right?
இன்னும் 75 winners இருக்காங்க. So தொடர்ந்து
So
அதை விட Audi car.
throughout the show நம்மளுடைய giveaways நடந்துகிட்டே இருக்கும்.
Audi car is amazing ஒரு
So
ஆ
feeling. So Audi car வந்து எல்லாருமே இந்த உலக நாடே கொடுக்காத ஒரு விஷயம், Right?
congratulations and thank you so much. And thank you so much for your help. Appreciate it, okay?
எனக்கு தெரிஞ்ச அளவில், பட்
Thank you.
உண்மையிலே நானும் கேள்விப்படையில கார் கொடுக்குறேன் ஒரு நகை கடையில ப்ரோக்ராமுக்காக வேண்டி.
கார் கொடுக்குறன்றது
இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, இவரையும் கூட்டிக் கொண்டு போய் அப்படியே ஒவ்வொரு ஆக்களோடையும் போய் கதைக்க போறோம்.
Thank you so much for helping us.
ஏண்டா நிகழ்ச்சிக்கு இன்னும் போ சாப்பாடு கொடுங்க,
சாப்பாடும் குடிக்கணும் போல என்ன ரெங்கட வேலை அங்கால இருக்குன்னா அங்கால போயிட்டு வரோம்.
வாங்க சாப்பிடுவோம் முதல்ல.
நீங்க கொஞ்சம் பொருளா இருக்கு. என்ன 75 பேருக்கு இருக்கு, 25 பேர்ல இவா ஒரு ஆள். தெரிஞ்ச உங்களோட பேர்?
மதனா.
அப்ப என்ன இப்ப எனக்கு தர போறீங்களோ?
ஆ, ஐயோ, அது
என்ன உங்களுக்கு ஃபர்ஸ்டாயே விழுந்திருக்கேன். ஒரு 1 gram 1 கிராம்ன்றாலும் பெரிய விஷயம் தான், ரைட்?
Yeah, first, yeah, first.
எங்கே ஒரு அதிர்ஷ்டம் இருக்கா, அவடிக்காரம் விழும் போல ரெண்டு wait பண்ணி பார்த்துட்டு போங்க.
Yeah, okay, நான் நிப்பேன்.
அப்ப என்ன உங்களுக்கு சந்தோஷமா நகை கடையில?
யா, சந்தோஷம்.
ஓகே, நன்றி அண்ணா. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
ஓ, சும்மா இருக்கிறேன். நீங்க?
அப்ப நீங்களும் வந்து ஒரு காரை வின் பண்ணலாம் வந்திருக்கீங்க போல.
அதான் நான் எதிர்பார்த்து வந்திருக்கிறேன். இந்த
எல்லாரும் அதே ஒரு அற்ப ஆசை தான் வந்திருக்கிறேன். வேண்டாம், நானும் பயங்கரமான அப்படி காரேப்பா சும்மாவே.
ஆசைதானே, எல்லாரும் ஆசை தானே.
ஆனா நான் இந்த நிகழ்ச்சி செம்ம பிரம்மாண்டமா போய் கொண்டிருக்கேன்.
விளையாட்டு அதான் அந்த மாதிரி போகுது. ஒரே இப்படி செய்யல, செய்யணும் அந்த மாதிரி.
அக்கா என்ன மாதிரி யூடியூப் சேனல்?
ஓ, சூப்பரா போகுது. உங்களோட அருளால சந்தோஷமா போகுது.
ஆள் அடுத்த பெரிய யூடியூபரை நீங்க எங்களை மதிக்க சந்திக்க மாட்டினோம்.
அப்படி இல்ல, அப்படி இல்ல.
அப்படி இல்ல.
தம்பி கோபுரம் மாதிரி நாங்க கோபுரத்துல இருக்கிற புறா.
அப்ப நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்க. நாங்க அந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் தான் வந்தாங்க, அதை பற்றி நாங்க புரிம்பா ஒரு நாளை கதைப்போம். எங்களோட தலைவர் வீடியோவும் போடுறாரு இல்ல, நான் அவர்கிட்ட வீடியோ முதல் பெருசா பாக்குறேன் இல்ல.
ஆ
இப்ப அந்த பிரச்சனை அப்புறம் பார்க்கணும் மட்டும் பாக்குறேன்.
ஆனந்தா
அப்பப்ப வீடியோ எடுத்தவர்.
வீடியோ வரும் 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 வரும். தெரியும் தானே, நீ கொஞ்சம் ப்ரோக்ராம்கள் எல்லாம் குறைவு தானே, அதில் பெருசா இல்லை, வரும்.
அப்ப என்ன நீங்களும் லொட்டரியில கார் அதிர்ஷ்டத்துக்கு வந்து நீங்க
இல்லை இல்லை இல்லை, நான் சும்மா இப்பான்னு வந்துடுறேன்.
சும்மா பாக்க. ஆனா பிரம்மாண்டம் நடந்து கொண்டிருக்கு.
ஆ ஓ நல்லா கணவருக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஓ,
ஓரளவு இன்னும் கூட தெரிஞ்சிருந்தா ஆக்கள் கூட வந்துட்டு நம்ம நினைக்கிறேன்.
இப்பயே உண்மையிலேயே இந்த பிளாசா ஃபுல்லா சனமா தான் இருக்கு.
ஆமாம், இது இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்கிறோம்.
இவைக்கு தான் இப்ப லக்கி ஆகிறக்குது.
நல்லா போகுது.
அப்ப இவைக்கு தான் கார் உள்ள போக தெரியல.
ஆ
எனக்கு குழந்தானே, நம்பி குழந்தானே ஒன்றுதான்.
ஆ
நான் கார் விழுந்தா என்னோட ஒருத்தரும் வரக்கூடாது தெரியும்.
நீங்களும் ஒரு 4000க்கு வேண்டாம் இருக்கணும்.
ஓ வேண்டாம், எடுக்க விட்டு கொண்டிருக்கேன்னா.
Ticket number 256.
இப்ப பாத்தீங்கன்னா திருப்பி நடந்து கொண்டிருக்கு அந்த அடுத்த 25 பேருக்கான குழுக்கள். அதுல யாருக்கு கிடைக்குதுன்றதை மீட் பண்ணுவோம் பார்த்தா எல்லாரும் படம் வந்து ஓட்டி கொண்டு ஓடினோம். இது வரைக்கும் 50 பேருக்கு முடிஞ்சு இப்ப அடுத்த 25 75 ஆள் ஆட்கள் நடக்குது. இங்க பாத்தீங்கன்னா இப்ப இது ப்ரோக்ராம் ஒரு ரோட்டு ப்ரோக்ராம்ல நடக்கிற மாதிரி விளையாட்டு சாமான் எல்லாம் கொடுத்து விக்கெட் வாங்கிட்டாங்க. வேற லெவல்ல வெறித்தனமா நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு சரியான ஒரு வெற்றி நிகழ்ச்சி மாதிரி தான் போய் கொண்டிருக்கு. அதை விட இன்னொரு விஷயம் என்னண்டா, இப்பதான் கொஞ்சம் நேரமாக தான் எனக்கே தெரியும், விஜயா ஜுவல்லரி ஒவ்வொரு வரியும் அவன் ஆனிவர்சரிக்கு இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஒவ்வொரு வரியும் நடத்த போயினோம். அதை விட ஒவ்வொரு வரியமும் என்ன ப்ரைஸ் கொடுக்கணும்னு தெரியல. மேபி காராக இருக்கலாம், அடுத்த முறை BMW இருக்கலாம். அப்படி ஒவ்வொரு எதனா ஒரு கார் உண்டு உங்களுக்கு ஒவ்வொரு வரியமும் கிடைக்க போதாமன்னு சொல்லியிருக்கணும். அதுவும் ஒரு அதிர்ச்சியான நியூஸாக தான் இருக்குது உண்மையிலேயே. நான் உண்மையாக எதிர்பார்க்கல அடுத்த வரியமும் இப்படி ஒரு நிகழ்ச்சி செய்வினோம். அப்படியே பாருங்க அந்த பக்கம் இப்படி ஆட்கள் இவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம். இந்த இடம் ஃபுல்லாவே ஆட்கள் தானுங்க. நீங்க பாருங்க பின்னால எவ்வளவு கிரௌட் வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு 500-600 பேருக்கு மேல இருக்கிற மாதிரி இந்த இடத்துல தெரியுது. அங்கால எல்லாமே செம கிரௌட். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
நல்ல
வேற லெவல்ல பாட்டுலாம் படிச்சு அப்படி அந்த எங்கட வேற ஃபீலிங் கொண்டு கொண்டு வர மாதிரி தெரியுது.
ஓகே, நன்றி.
நல்லா இருக்குது. எப்படி நிகழ்ச்சி போகுது?
மிகவும் சிறப்பாக இருக்கின்றது.
எப்படி
நான் இப்ப கனடா வந்ததுக்கு இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு ப்ரோக்ராம், அதாவது ஒரு தனி நபர் செய்யற ஒரு ப்ரோக்ராம்.
இவன் நான் கூட இப்படி ஒரு நிகழ்ச்சி இந்த முறை பாக்குறேன். அப்படி கார் குடிக்கணும், பிரைஸ் 10 பவுண்ட்ஸ் அப்படி நிறைய
நிறைய. அதாவது அவர் வந்து அந்த நகைக்கடை திறந்து வந்த லாபத்துல பெரும்பகுதி திருப்பி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு வரியமும் செய்து கொண்டு வர என்ன சொல்லி.
ஏன் அது ஒரு வருஷம் அதை ஃபியூச்சர்ல சொல்றேன். ஒரு வருடம் இதை கண்டினியூ பண்ண போறேன்.
அப்ப என்ன எத்தனை பாட்டு இதுல கொடுத்து எங்களை மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுத்த போறீங்க?
பாப்போம், டைம் என்ன 11 மணியோட செய்யணுமா? இதுக்கு பிறகு ஒரு
நீங்க பாட்டு படிக்க மட்டும் வந்தா எல்லாரும் ஒரு வேற ஒரு வாய்ப்பு போயிடணும். எல்லாம் கை தட்டி எல்லாம் இந்த கூஸ்கம் போயிடுற மாதிரி இருக்குது.
எல்லாம் என்னன்னா அந்த அந்த ஃபீல்ட்ல இருந்து வந்தாங்க தானே எல்லாரும்.
உண்மைதான், உண்மை. நான்
அந்த ஃபீலிங் முழுக்க இப்ப இதுகளில் தான் அதை வெளிக்காட்டலாம்.
சத்தியமா அப்படித்தான் இருந்தேன். நானும் இந்த இடத்துல இருந்து பார்த்தேன்னா அண்ணன் அந்த இடத்துல பாட்டு படிக்க எங்களுக்கே தெரியாம ஏதோ ஒரு ஃபீலிங் கொண்டு வந்தது.
அது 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 கட்டாயம் எங்களோட அப்பாவில இருக்கிற ஒரு மரியாதை.
நன்றி அண்ணா. உண்மைதான்.
என்ன அவரோட பாட்டை கேட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபீல் வரும். அப்ப அந்த அந்த பாட்டை பாடினா கொஞ்சம் அது ஓகே.
நன்றி அண்ணா, thank you so much.
okay, நன்றி. Okay, நன்றி.
பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிட்டுது. 9:30 ஆகியும் இன்னும் ப்ரோக்ராம் அப்படியே நல்ல ஒரு ஃபன்னா போய் கொண்டிருக்குது. என்ன மாக்கள் போயல, என்ன அந்த அவுடி வின்னர் யாருன்றது இது வரைக்கும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச என்ன ஒரு அரை மணி நேரத்துல அவுடி வின்னர் யாருன்னு தெரியும். அதை விட அந்த 100 பேருக்கு அந்த 1 கிராம் படி கொடுக்குற இது இப்போ அடுத்தது கடைசி இது நடந்து கொண்டிருக்கு. கடைசி 25 பேர் பார்ப்போம். அதுலயாவது நம்ம செலக்ட் பண்றோம், செலக்ட் ஆகுறோம் பார்ப்போம். நமக்கு அந்த லக் எல்லாம் இல்லை, நமக்கு அவுடியில மட்டும்தான் லக் இருக்கு. வாங்க பார்ப்போம். ஆனா ஆக்கள் நிக்கணும், கொஞ்சம் பேர் போயிட்டு வேணா லேட் ஆகுது. 11 மணி வரை இந்த ப்ரோக்ராம் முடியும்னு சொல்லியிருக்கணும். வணக்கம் அண்ணா, உங்களுக்கு என்ன பேர்?
வணக்கம். நிஷாந்தன்.
எப்படி நிகழ்ச்சி போகுது?
அந்த நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
நீங்களும் அவுடிக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ?
ஐயோ, அதுதான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அவன் இதுல எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முழு பேரும் அவுடிக்கு தான்.
ஆமாம் ஆமாம்.
கிள நேரமாயிட்டு அவுடி களைச்சிட்டோம் பார்த்து பார்த்து.
இல்ல இல்ல, ரஷ் ஆயிரும் போல எனக்கு.
ஓ, ஆனா ஆரம்ப அவுடி ஓடிக்கொண்டு போறான்றான். இப்ப பெரிய இதா இருக்குது.
அது கண்டிப்பா நான்
மேபி இவரா இருக்கலாம். நீங்க தானா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எப்படிதான் எல்லாருமே யோசிச்சு கொண்டிருக்கிறோம். கண்டிப்பா நான் தான் நான் தான் நானும் அதே ஜோசில யோசிச்சு கொண்டா இருக்கிறேன்.
கண்டிப்பா
இங்க அவனும் அப்படிதான் யோசிச்சு கொண்டிருக்கான். நான் கண்டிப்பா அவடு யார் கொண்டு வைப்பினோ தெரியல, அண்ணா கொண்டு வைப்புறான்றார்.
கண்டிப்பா ஜெயம். கண்டிப்பா.
பாத்துருங்க, சந்தோஷம் தான். உங்களுக்கு அந்த அவுடி கிடைக்கட்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். எங்களுக்கும் கிடைக்கட்டும் என்று நாங்கள் எங்களை வாழ்த்துவோம்.
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு, ஒரு எழுச்சியா இருக்கு.
நல்ல இதா இருக்குண்ணா.
உண்மையில நல்ல எழுச்சியா இருக்கு. இன்னும் ஒன்று, விஜயா ஜுவல்லர்ஸ் ஆரம்பிச்சு 2 மாதம் கூட நிறைவேறல. அதுக்கிடையில அவ்வளவு மக்களுடைய ஆதரவை பெற்று இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டில் இதுவரையில நான் அறிந்த வரையில ஒரு நகைக்கடை இவ்வளவு ஒரு பெரிய தொகையான அன்பளிப்பு செய்ததை நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறேன்.
இந்த பெஸ்ட் டைம்.
அதாவது Audi A3 car கிட்டத்தட்ட 60,000க்கு மேல.
உண்மையா 60,000 மேல.
ஓ, 60,000க்கு மேல ஃபுல்,
அப்ப அந்த 60,000 அடிக்க போறோம்.
அதை ஃபுல்லா பே பண்ணி அவர்.
நீங்களும் அந்த லொட்டில இருக்கும்.
ஓ,
அப்ப நீங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க அவுடி.
நான் எதிர்பார்க்கிறேன்.
ஏன் 3000 நான் பண்ண அவுடி எதிர்பார்க்க வேணும்.
ரெண்டாவது 10 பவுன் நகை, மூன்றாவது பரிசு 5 பவுன் நகை, அதை தவிர 100 பேருக்கு 1 coin.
One coin அதான் 100 பேருக்கும் வந்தாங்கல்ல ஒரு 100 பேருக்கு எப்பயாவது போகணும் என்ன கொஞ்சம்.
இவ்வளவு ஹாப்பியா போகணும். மற்றது இந்த car, brand new car, Audi A3 car. மற்ற ஆரம்பிக்கப்பட்ட சொன்னது போல எங்களுடைய உள்ளூர் கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கிற சரியான குறைவு.
ஓ
முற்று முழுதாக எங்களுடைய உள்ளூர் கலைஞர்களுக்கு வாய்ப்பளித்து அருமையான ஒரு நிகழ்ச்சியை செய்திருக்கிறார். உங்களுடைய பணிக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி. உங்களோட கதைக்கும் நல்ல ஒரு எனக்கு ஒரு அந்த இது இருக்குது, உங்களோட கதையில ஸ்ட்ராங் இருக்குது. நீங்க நிறைய காலமா அறிவிப்பாளரா இருக்கிறீங்க என்ன?
கிட்டத்தட்ட 57 வருஷம் ஊடகத்தோட இருக்கிறேன்.
நிறைய காலம் இல்லாத வேற. நான் பிறந்து 2 வரையும் 2 தரம் பிறக்க நான். அப்ப அவ்வளவு வரையத்துக்கு அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
மற்றது கனடாவில்
அவரோட பக்கத்துல வந்து கதைக்கவே இல்லை. அதனால
அப்படியா இல்லை, உங்களை மாதிரி இளம் துடிப்புள்ள இளைஞர்கள் இப்படியான ஊடகங்களை வர வேணும், உண்மைகளை புட்டு புட்டு படிக்க கொண்டு வர வேணும். அதான் ஊடக பணியா இருக்கும்.
நன்றி.
நன்றி.
அது எனக்கு ஒரு சொல்லுங்க. இப்போ நீங்க 57 வரையும் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கீங்கன்னா.
என்னுடைய 15வது வயதுல யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிவந்த ஈழநாடு பத்திரிகையில நல்லூர் நிருபராக இணைந்து கொண்ட நான்.
ஆ ஆ ஆ ஆ
அதே 15 வயதுல முதல் முதல் நாடக மேடை ஏறினான். இன்றைக்கு 71 வயது.
ஆனா அந்த ஃபீல்டுல நிக்கிறது பெரிய ஹார்ட், ஆனா நின்று இப்ப வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கு.
பெரிய விஷயம். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி உங்களோட ஊடகத்துக்கு சொல்ல நான் பெருமைப்படுறேன். கனடாவில் இதுவரையில நானும் ரூபி யோகதாசனும் இணைந்து 3500 நாடகங்கள் நடிச்சிருக்கோம். மேடை நாடகம், தொலைக்காட்சி நாடகம், வானொலி நாடகம்.
நன்றி அண்ணா, பெரிய விஷயம், நிறைய பண்ணிருக்கிறீங்க. என்ன பண்ண வேணும்?
நிச்சயமா.
நீங்க இன்னும் 10 வரையத்துல 50 வரையும் செய்வீங்க தான் இருக்கிறேன். ஓகே, என்ன அவடிக்கு ரெண்டு ரெண்டு கலைச்சாச்சோ?
களைச்சு போட.
அப்படி
அப்படி வேண்டாம். எங்கள இருக்குது காரங்கட அதே ஆனா
இவன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்படி வாங்குதான் போல கடந்தீங்க.
அப்படி பிள்ளைகளே வராது. சும்மா வந்து பேரை கூப்பிட்டாலே
அப்ப எனக்கு தருவீங்களா அப்படி விழுந்தா?
கண்டிப்பா தான்.
இவா தந்தும் விடுவா.
நான் ஓடி ஓட்டுறேன்.
இப்ப ஓ நான் அப்படி வண்டி நான் இல்ல ராபத்தான் அவனோட வண்டி கொண்டு போறோம்.
அதான் கண்டிப்பா தருவேன்.
ஓ அப்ப வந்து நீ லைசன்ஸ் எடுத்து அப்படி ஓடலாம் தான். அடுத்தது என்ன? Okay just good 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 மட்டும் தானே.
எனக்கு பாண்டி இருந்தா நான் கொடுக்க மாட்டேன். காரை ஓடிட்டு வார அம்மாவோட புறா கொண்டு வா போட்டு கேக்குறாரு.
ஆனா
மாறி மாறி வர்றாரு.
மூன்றாவது ஓட்டம் எடுத்து போட்டேன். அப்படி மூன்று பேருக்கு விழுந்தா ஏதாவது அவனு சொல்லியிருக்கிறேன்.
கண்டிப்பா.
ஓ அண்ணன் போட அல்லாடி அண்ணன் ஐஸ் வச்சிருக்கலாம். அண்ணன் போட
கண்டிப்பா எனக்கு மாட்டேன் தான். எனக்கு தான் அம்மா கொடுக்க மாட்டாவோ. அதே மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா தருவேன்.
நான் அப்படி
எப்படி நிகழ்ச்சி போகுது?
நிகழ்ச்சி நல்லா போகுது. நல்ல நல்ல நிகழ்ச்சி, நல்ல சரம். ஆவடி காருக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
நீங்களும் வந்து அவடிக்காரங்க.
ஆமா ஆமா.
அவ உங்களோட அனுபவத்தை கேட்போம். உங்களுக்கு அவடிக்கார விழுந்தா நீங்க என்ன செய்வீங்க?
ஆவடி கார் இல்ல இல்ல, நான் இப்போ ஊபர் ஓடிக்கொண்டிருக்கிறேன் தெரியும்.
காருன்னு சொல்ல வேண்டாம். அப்ப லக்ஸரி ரைடோட
டொயோட்டா கொரோலா வச்சு ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆடி 3 வந்து அதுல இருக்க ஏத்து கொண்டு வாங்குறேன் நாங்களே.
Luxury ride.
Luxury.
அண்ணா என்னம்மா எப்படி விழுமா? பாப்போம், அது ஒரு நாளைக்கு இருக்கு. இவர் என்ன தர்றான்னு சொல்ல வலிக்கிட்டவன் நான் சொல்லல அப்படி வேண்டாம் அப்படின்ட்டு. அப்ப உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ணா. அப்படி கார் விழும்.
அதான்
ப்ரோக்ராம் அப்படி போகுது. அப்படி
அவருக்கு உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க தம்பிக்கும் வாழ்த்துக்கள். ஓகே,
நன்றி.
மனதிப்பா இந்த ப்ரோக்ராம் அப்படி இருக்கு?
ப்ரோக்ராம் உண்டாக்கி நல்லா இருக்குது. ஆனா சாதா குளிர்ற மாதிரி இருக்கு இல்லையோ?
ஆனா பரவாயில்ல, நல்லா
பரவாயில்ல பரவாயில்ல. நல்ல கவனிப்பு. அதாவது வந்த ஜனங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்து தேத்தனி கொடுத்து அவ்வளவு பேருக்கு கொடுக்க பண்ற அளவுக்கு நல்லா இருக்குது.
பிரமாண்டமா ஒவ்வொரு காரியமும் நடக்க போகுது. அமேனி
நல்லது. அப்ப அவ்வளவு BMW எவ்வளவு
தெரியல, நான் சும்மா சொல்றேன். ஆனா ஒரு கார் அடுத்த முறையும் ஒரு கார் ஒன்று தர்றேன்னு ஓனரே சொல்லி இருக்கிறார். நான் கதைச்சிருக்கேன்.
இப்படியே காரை போட்டு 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 போய் என்ன நடக்குதாட்டா? வீட்டுக்காரர்களுக்கு நான் கூட்டிக்கொண்டு போகுது என்ன 3000 3000 அவையில ஓட்டி கொண்டிருக்கீங்க.
இதுதான் தான் ஒவ்வொரு வீட்லயும் பெரிய சண்டை போய் கொண்டிருக்கு. என்னண்டா நீங்க ஏன் வேண்டி தரையில நகை கடையில போய் பெரிய சண்டை போகுது.
உண்மைதான்.
நானும்
ஷார்ட்டை சொல்லிவிடும்.
ஓ ஓகே ஓகே, வாங்கப்பா வாங்கப்பா, உங்களுக்கு ஆடி கார் வேண்டலாம், நீங்கள் BMW car வேண்டலாம்ன்றது ஒரு பக்கம் இருக்கு.
இது வின் பண்ணலாம், ஆடி கார் வின் பண்ணலாம்,
அங்கால 3000 3000 ஏறிக்கொண்டு
நீங்கால 500 பேர் ஆடி கார் தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். 500 பேரும் சேம் திங்
நானும் இப்ப நான் இங்க வந்து வேண்டதுக்கு காரணம் இவர் தான். இவர்ட்ட வீடியோ பார்த்து போட்டு தான் ஓகே ஓகே நாங்களும் போய் வேண்டுவோம் அப்படின்னு வந்தோம்.
கணவர் இதே கதை சொல்லி பயமா கிடக்கு. இந்த வீடியோ பார்த்து மாத்திராங்க ஆடி கார் இல்லாட்டி பேச போயிடுவேன்.
லோட்டோ மாதிரி இதை வின் பண்ற சான்சஸ் வந்து கணக்கா.
ஓ கணக்கு. ஓ
அப்ப அதுக்கு பெரிய ஒரு நல்ல ஒரு லக் ஒன்று வேணும்.
உண்மையிலே அற்புதம் சேனல் பாக்குற ஒரு ஆளுக்கு இந்த கார் விழுந்துச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன்.
நல்லா
ஏன்னா நேரா தெரியும். நன்றி உங்களுக்கு அந்த கார் ஆடி கார் நீங்க மட்டும் கொண்டு போவீங்க.
Okay, thank you thank you thank you thank you.
எல்லாரும் இப்படிதான் சொல்லி கொடுத்துக்கிறேன். மூன்றாவது ஆளுக்கான பிரைஸ் அங்க ரெடியா இருக்கு. 5 பவன்.
8.
கிரி வரல, கிரி இங்க இல்ல.
This is you. Please join us on stage. You just won third prize.
கிரிக்கு இன்றைக்கு லக் இல்ல.
இப்பவே
இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் அந்த மூன்றாவது பிரைஸ் விழுந்தாலும் ஆளையே காணும்.
மூன்றாவது வீட்டை நித்திர.
அண்ணா இப்ப உங்களுக்கு என்ன ஆடி காருக்கு எதிர்பார்த்து நிக்கிறீங்களோ?
அப்படிதான் இது
ஆள் கையிலேயே வச்சு கொண்டிருக்காங்க. நான் கே அண்ணன், எனக்கு கே இல்லான்னு வாங்குது. எனக்கு தமிழ் இருந்து சொன்னு தெரிஞ்சு பார்த்தேன். அது பார்த்தா கிரியா.
பண்ணீங்க. நானும் அப்படித்தான் யோசிச்சேன்.
உங்களுக்கு
ரெண்டு பேரும் கே தான் ஸ்டார்ட்.
இப்படி எத்தனை கே இதுல இருக்குது தெரியல.
இது கே இல்ல, என் பேர் குகன்.
குகன்.
நானும் எதிர்பார்த்த பிள்ளைகள அடுத்ததை பாப்போம்.
என்ன பெருசா பிரைஸ் விழுறதுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன்.
விஜய் சொன்ன மாதிரி பெருசா எதிர்பார்க்கணும், பெருசா.
ஒரு காலமும் சின்ன எதிர்பார்க்க கூட பெருசா அங்க பக்கத்துல நிக்குது. அண்ணா
நான் வீட்டை கராஜை கிளீன் பண்ணிட்டு வந்தேன்.
அப்படிதான் போயிட்டு.
ஓ, அவனை கராஜ் கிளீன் பண்ணிட்டு வந்து நான் வீட்டை கூட விட போறேன்.
அப்ப எல்லாருமே அப்படி வெயிட்டிங் தான். காட்டு அடிக்குதா?
அடிக்காது. ஏன்னா நாங்க டிக்கெட் எடுக்கலையே.
அப்ப நான் இவ்வளவு வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி?
அந்த 10 15 காட்டு வச்சுக்கிறேன். அந்த கடையில கருவாத்தி மாட்டி போட்டு போல நான் 2 வச்சு கொண்டிருக்கிறேன். அந்த 5-6 வச்சு என்னட்டே கிடக்குது.
இப்படி வச்சுக்கிற என்ன செய்றது? என்ன செய்றது?
ஓகேண்ணா, உங்களுக்கு தாங்க. உங்களுக்கு காரணம் தானா தெரியுங்கல்ல.
உங்களுக்கு இல்லாத எனக்கு என்னதுக்கு?
வீடியோ ஃபுல் ரெக்கார்ட் டிக்டாக்ல ஓடுவார்.
உங்களுக்கு இல்லாட்டி தம்பிக்கு அனுப்புற ஸ்ரீலங்கா.
ஆடி கார் இதோட 5வது கஸ்டமர் எடுத்து போட்டேன். ஆடி வந்து ஏழாவது தாரம் எடுத்து. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன உங்களுக்கு பிரைஸ் விழுந்த மாதிரி அப்படியே பார்த்த மாதிரி இருக்கு?
ஓ, நான் எனக்கு அந்த 100 ரூபாய்க்கு மேல வாங்கின பிரைஸ்ல வந்து எனக்கு 2 பிரைஸ் விழுந்தது. 2 தங்க நாணயங்கள்.
உங்களுக்கு இந்த இடத்துல 100 மேல 2 பிரைஸ் விழுந்தது.
2 பிரைஸ்.
ரெண்டு தங்க நாணயம்.
நம்மளுக்கு ஒண்ணும் இல்ல அன்னைக்கு.
இது ஒரு தங்க நாணயம், இது ஒரு தங்க நாணயம், ரெண்டு தங்க நாணயம். ஸோ
அப்ப எப்படி உங்களை ஃபீல் பண்றீங்க?
ஸோ நான் முதல் தடவை கனடாவில் 27 வருஷமா இருக்கிறேன். முதல் தடவையா இந்த ஒரு நகை மாளிகை விஜயா ஜுவல்லர்ஸ்ல ரெண்டு தங்க நாணயம் வென்றிருக்கிறது.
ஏதோ
Very happy.
அப்ப நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில ஏதோ லக் ஒன்று இருக்குது. வெயிட் பண்ணி பாப்போம். மேபி அவடியும் உங்களை தான் வருது.
அவருக்கு ஆறு டிக்கெட் இருக்கு.
ஏதோ ஒரு லக் ஒன்று வேலையில ரெண்டு விழுந்திருக்குது.
கட்டாயம்.
நன்றி என்ன
10 பவுன்
விஜயா ஜுவல்லரியால அடுத்த அவுடி உங்களை தான் நான் வாழ்த்துக்கிறேன்.
நடந்து கொண்டிருக்குது. அப்படியே பாருங்க, Thank you.
நன்றி அண்ணா.
உங்களுக்கு காட்டுறேன்.
யார் அந்த அதிர்ஷ்டசாலி தெரியா? இவனும் வராட்டி பெரிய பிரச்சனை ஆகும். ஆறாவது வந்துருவார்.
Okay, so the second prize.
வா, வா,
With the countdown starting from 5.
உள்ள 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 உள்ள.
Ready, ladies and gentlemen. So, if you $2,000 from the Vijaya Jewelers, you might win 10 pound tonight with a countdown of 5, 4, 3, 2, 1.
யாரடா அந்த அதிர்ஷ்டசாலி?
And our lucky winner is ticket number 4261, Pavishan. Once again, 4261. Pavishan, if you are here, join us on stage.
நம்மளுக்கு இல்ல, நம்மளுக்கு இல்ல.
So if you know anyone,
பாத்தீங்கன்னா மூன்றாவது பிரைஸுக்கும் வரையில, ரெண்டாவது பிரைஸும் வரையில, Audi price ஆவது கட்டாயம் நிக்க வேணும் பண்றது நினைக்கிறேன்.
tell them log on to work or join us here
அவனும் வராட்டி பெரிய பிரச்சனையா முடிய போகுது.
in order to claim
இவ்வளவு பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. வீட்டை படுத்திருக்கிறவனு விழுந்திருக்கு.
ticket number 4261 and all of our other winners.
நாங்க வேற டிக்கெட்டை வேண்டி வச்சு கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
Hope prize
100 ரூபாய் அப்படி விளையாலே கடூர் 100 பேருக்கு விளையாடுற குடி விளையாடும். எவ்வளவு பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அவதிக்கு. எல்லாத்தையும் மனசுல இருக்க ஒரே ஒரு விஷயம், கணக்கு தான் பண்ண பண்றது.
moving enough.
அப்படித்தானே?
இல்ல இல்ல
இல்ல உங்களுக்கு அப்படி இல்ல.
நம்மளுடைய lucky winner choose பண்ணுவாங்க.
அப்ப சிவப்பு அப்ப என்ன சொல்றீங்க?
Once again, Vijaya Jewelers grand prize.
விழுந்தா உங்களோட பேர்?
Ladies and gentlemen, our lucky winner's name is Vijayalakshmi.
O my
Vijayalakshmi வாங்க, மேடைக்கு வாங்க.
யாருடா அது?
நீங்க பாத்தீங்கன்னா ஆடி கார் வின் பண்ணியிருக்கிறீங்க.
மகனுக்கா?